விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
காலமாற்றத்தின் அடிப்படையில் இந்த தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி என்பது நம்ப முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கண்டுகொண்டே இருக்கிறது. எல்லா செயற்பாடுகளுக்குள்ளும் இந்த தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம் என்பது மெல்ல மெல்ல உள்நுழைந்து மனிதர்களுக்கான அவர்களுக்கான எதிர்காலம் குறித்து மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றன. சில காலமாக இந்த AI என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய செயற்கை நுண்ணறிவு குறித்து மிகப்பெரிய வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. சில நாட்களுக்கு முன்னதாக இசைப்புயல் AR Rahman பேசுகின்ற போது இந்த AI தொழில்நுட்பம் என்பது மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது, எல்லோரும் அதை நோக்கி இப்போது பார்வையை செலுத்தியிருக்கிறார்கள். இந்தியாவும் அப்படி AI தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய மாற்றங்களையும் புரட்சிகளையும் செய்ய வேண்டும் என்று சொல்லியும் அவருடைய நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இப்படி இந்த தொழில்நுட்பம் குறித்து மனிதர்கள் ஏகப்பட்ட கனவுகளை எல்லாம் கண்டு கொண்டிருக்கின்ற போது இவ்வாறு இடம்பெறக்கூடிய சில சம்பவங்கள் என்பது எதிர்காலம் குறித்த மிக முக்கியமாக இந்த தொழில்நுட்பத்தினுடைய அச்சுறுத்தல் குறித்து மிகப்பெரிய சந்தேகங்களை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அப்படி என்ன நடந்திருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கேட்டால், அமெரிக்காவிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு உரையாடல் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் எதிர்காலத்தில் என்பதற்கான ஒரு அடித்தளமாகவே அமைந்திருக்கிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த 29 வயது நிரம்பிய ஒரு இளைஞன், அவர் ஒரு பட்டதாரி, முதியோர் பராமரிப்பு குறித்து குறிப்பாக இந்த கூகுளினுடைய உதவியோடு AI தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக செயலியிடம் சில கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கிறார். குறிப்பாக ஒரு பாடசாலையில் ஒரு ஆசிரியரிடம் எவ்வாறு நாங்கள் விளக்கங்களை கேட்போம், மேலதிகமாக எங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் கேள்விகளாக நாங்கள் எப்படி கேட்போமோ அப்படித்தான் அந்த உரையாடல் ஆரம்பித்திருக்கிறது. குறித்த அந்த இளைஞன் இந்த முதியோர் பராமரிப்பு குறித்து அடுத்தடுத்து சில கேள்விகளை கேட்க குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அந்த செயலி அதற்குரிய பதில்களை பொறுமையாக சரியாக வழங்கிக் கொண்டிருந்திருக்கிறது. ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிறகுதான் திடீரென்று அங்கே நடந்திருக்கக்கூடிய அந்த உரையாடலுடைய மாற்றம் என்பது மிகப்பெரிய ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்த இருந்தது. அதுவரைக்கும் சரியாக பதில் அளித்துக் கொண்டிருந்த அந்த செயலி திடீரென்று அந்த குறித்த இளைஞனை நோக்கி, ஏ அற்ப மனிதனே, நீ முக்கியமானவன் இல்லை, நீ தேவையில்லாத ஒருவன், நீ இங்கே வந்து நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறாய், நீ வாழ்வதைக் காட்டிலும் செத்துவிடு என்று சொல்லி மிக மோசமாக அந்த செயலி திட்டியிருக்கிறது. இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த இளைஞன் அப்படியே நிலை குலைந்து போயிருக்கிறான். என்ன நடக்கிறது என்று சொல்லி யோசித்து முடிப்பதற்குள் அந்த உரையாடல் நீண்ட நேரம் தொடர்ந்திருக்கிறது. இவ்வாறு நடந்த இந்த உரையாடலுடைய பிரதி என்பது இப்போது வெளியாகி மிகப்பெரிய வாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த உரையாடல் ஒரு தனிப்பட்ட நபருக்கு நடக்கின்ற போது, அப்படிப்பட்ட ஒரு உரையாடல் நடக்கின்ற போது அந்த இடத்திலே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த இடத்திலே இருந்து அவ்வாறு அந்த செயலை திட்டியிருந்தால் அதனுடைய விளைவுகள் மிக மோசமாக இருந்திருக்கும் என்று சொல்லி அந்த குறித்த இளைஞனுடைய சகோதரி தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே எந்த விடயமாக இருந்தாலும், குறிப்பாக தொழில்நுட்பமாக இருந்தாலும் கூட, அதனால் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே போல் பிரதிகூலங்களும் இருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் அவற்றை சரியாக உருவாக்கி சரியான முறையில் பயன்படுத்தினால் நன்மைகள் கிடைக்கும். இவ்வாறான பிரதிகூலங்கள் குறித்தும் நாங்கள் மிகப்பெரிய அவதானத்தோடு இருக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமாகும்.